ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். ஒரு அஞ்சாறு நாள் கெப்புக்கு பிறகு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இடையில எனக்கு வீடியோ ஒன்றும் எடுக்க கிடைக்கல, கொஞ்சம் மூட்டில் பிஸியாகவே இருந்துட்டேன். அதோட தான் வீடியோ எடுக்க கிடைக்கல. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுப்போம் அப்படின்னு நினச்சி தான் வீடியோ எடுத்தேன். மார்னிங்கே வந்து நிறைய எச்சி கழுவுறதுக்கு இருந்துச்சு. சுபோடே வந்து சரியான தண்ணியும் கூழ், அதோட நான் அப்படியே எச்செல்லாம் வச்சேன். இது ராவ் கழுவாத எச்சியும் கொஞ்சம் இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் மேலும் ஃபிட் இல்லாத சுற்றி எல்லாம் சேர்த்தே கழுவுவோம் அப்படின்ட்டு அந்த எச்செல்லாம் கழுவி முடித்தேன். இன்றைக்கி ஃபிஷ் கறி தான் பாலுக்கு ஆக்க போகிறேன். அந்த ஃபிஷ் கறியை வந்து நான் கிளே போட்டில் தான் ஆக்குறேன். அதுக்கு கொஞ்சம் தட்டி வச்ச வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, அதோட ரொம்ப கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கொள்ளணும். இந்த ஃபிஷ் கறிக்கு பாருங்கள், நான் இதெல்லாம் வந்து பச்சையாக தான் வெட்டி எட் பண்ணி கொண்டேன். இப்போ இதுக்கு நான் தண்ணி பால் தான் ஊற்றுறேன். தேங்காய் ரெண்டாவது பால். எங்களுக்கு வந்து ஃபிஷ் வேகிறதுக்கும் தண்ணி வேணும். அதோட தான் வந்து தண்ணி பால் கொஞ்சம் கூடையாக ஊற்றி இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் கொச்சியத்தூளும் ஃபிஷ் கறிக்கு தேவையான உப்பையும் வந்து போட்டு இப்போ இதை நல்லா நான் கொதிக்க விட போகிறேன். இந்த பாலும் கொஞ்சம் வத்தோணும். இந்த பால் கொஞ்சம் வற்றி வர நேரம் தான் வந்து நான் வந்து உப்பும் கொச்சிக்காய் தூளும் போட்டு பெரட்டி வச்ச மீனை போட்டு வேக விடுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் பால் கொஞ்சம் கூடையாக ஊற்றி தான் இதை வந்து வேக விடணும். அதோட முக்கியமாக இந்த ஃபிஷ் கறிக்கு உளுவரிசியும் கட்டாயம் எட் பண்ணணும். உளுவரிசியும் எட் பண்ணினா இந்த ஃபிஷ் கறி, அதுவும் பால் கறிக்கு ஆக்கிற ஃபிஷ் கறி நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாசமாக இருக்கும். இதை கொஞ்சம் நான் கையால் கொஞ்சம் மசிச்சு விட்ட மாதிரி, அந்த தக்காளி கொஞ்சம் மசிச்சு விட்ட மாதிரி கொஞ்சம் நான் மசிச்சு விட்டு கொண்டேன். அப்போ அந்த கறி வந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் டக்குன்னு வெந்துடும். இல்லாட்டி கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் கையால் மசிச்சு விட்டால் டக்குன்னு வேகக்கூடிய தன்மை உண்டாயிக்கும். இப்போ அடுப்பில் வச்சு இந்த பால் கொஞ்சம் வத்த காட்டியும் வேக விடணும்.
இப்போ பாருங்கள், அந்த தண்ணி பால் ஓரளவு நல்லா வற்றி இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். இப்போ நான் இந்த ஃபிஷ் கறிக்கு வந்து நான் பெரட்டி வச்ச ஃபிஷ்ஷையும் வந்து எட் பண்ண போகிறேன். இந்த ஃபிஷ்ஷையும் வந்து இந்த தண்ணி பால்லே கொஞ்சம் மூடி வேக வைக்கணும். எங்களுக்கு ஆரம்பத்துலேயே இந்த பாலை கூட்டி வைக்கிற நேரமே ஃபிஷ்ஷை போட்டிக்கு இருந்துச்சு. அந்த நேரம் நாங்கள் ஃபிஷ்ஷை போட்டோம்னா அந்த ஃபிஷ் வந்து ஓவர் குக் ஆகிரும். அப்போ இந்த மீன் கறி டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால தான் நான் வந்து இடையில ஃபிஷ்ஷை வந்து எட் பண்ணினேன். பாருங்கள், ஃபிஷ்ஷும் நல்லா வெந்திருந்துச்சு. இந்த டைமில் நான் நல்லா திக்கான தேங்காய் பால் எட் பண்ணினேன். எங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவு நான் திக்கான பால் எட் பண்ணினேன். இப்போ இந்த பால் ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அடுப்பில் இருந்து ஆஃப் பண்ணிடணும். அடுத்ததாக இந்த ஃபிஷ் கறிக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக வட்டக்காய் பால் கறி தான் நான் ஆக்க போகிறேன். இதை வந்து இந்தியாவில் பரங்கிக்காய் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இதை நான் நல்ல பாக்ஸ் பாக்ஸாக வெட்டி நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து இதை நான் ப்ரெஷர் குக்கரில் தான் குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு விசிலே டக்குன்னு வெந்துடும். அதுக்கு வந்து ரெண்டாவது தேங்காய் தண்ணி பாலும் வெங்காயம் அதோட வெள்ளைப்பூடு பச்சை கொச்சிக்காய் ரொம்ப கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணணும். எங்களுக்கு இந்த வட்டக்காய் கறியை நார்மலாகவும் ஆக்கி எடுத்துக்கொள்ளையிலும் அன்றைக்கி எனக்கு டைம் போதாமல் இருந்துச்சு. அதோட நான் அன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக ஆக்கி எடுப்போம் அப்படின்ட்டு தான் ப்ரெஷர் குக்கரில் ஆக்கினேன். பாருங்கள், இப்போ நான் வெட்டி வச்ச வெங்காயம் தக்காளிக்காய் பச்சை கொச்சிக்காய் எல்லாம் ஆட் பண்ணினதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும், நான் இன்றைக்கி இதுக்கு மசாலா தூளும் மட்டும்தான் ஆட் பண்ணினேன். அதோட வேறு எந்த எந்த விதமான மசாலா தூளும் ஆட் பண்ணலை. முக்கியமாக கொச்சிக்கத்தூள் ஆட் பண்ணலை. மசாலா தூள்லே தான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இதை வந்து நான் குக் பண்ணி எடுக்க போகிறேன். அதோட கொஞ்சமாக வெள்ளை மிளகும் ஆட் பண்ணினேன். காரத்துக்கு கொஞ்சம் வெள்ளை மிளகு எட் எட் பண்ணினா நல்லா இருக்கும். பச்சை கொச்சிக்க சாரி கொச்சிக்கத்தூள் எட் பண்ணுறதை விட வெள்ளை மிளகு எட் பண்ணால் நல்லா இருக்கும். அதோட உப்பும் ஆட் பண்ணினேன். இதை வந்து இப்போ ரெண்டு விசிலுக்கு வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கொண்டேன்.
இப்போ பாருங்கள், நான் ஊற்றின பால் எல்லாம் நல்லா வத்திரிஞ்சு ரெண்டு விசில்லே நல்லா வத்திரிஞ்சு அதோட அந்த வட்டக்காவும் நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரணும். அப்போ இந்த வட்டக்காய் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் திக்கான தேங்காய் பாலும் ஆட் பண்ணினேன். தேங்காய் பால் மிச்சம் ஆட் பண்ணப்படாது, ஓரளவு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். மிச்சமே ஆட் பண்ணினா அந்த வட்டக்காய் கறி ஒரு ஜாய் தண்ணி மாதிரி ஆவிரும். அதோட இது இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி அடுப்புலேயே வச்சு சூடாக்கி எடுத்தால் போதும். இதுக்கு வந்து நான் தாளிப்பு ஒன்று ஆட் பண்ணினேன். ஒரே தாளிப்பை தான் வந்து மீன் கறிக்கும் வட்டக்காய் கறிக்கும் சேர்த்து கொண்டேன். அந்த தாளிப்புக்கு வந்து காஞ்ச கொச்சிக்காய், அதோட வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தான் எண்ணெயில் தாளித்து இதுக்கு வந்து ஆட் பண்ணினேன். அப்போ நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கி எங்களோட லஞ்ச் டேபிள் இப்படி தான் இருந்துச்சு. பருப்பு கறி ஆக்கினேன். அது வளமையாக ஆக்குறது தான். அதோட ரெசிபியை நான் ஷேர் பண்ணல. நான் என் வீடியோவில் வளமையாக சொல்கிறேன். பருப்பு கறி ஏற்கனவே ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறதால அதோட வட்டக்காய் பால் கறியும் மீன் பால் கறியும் தான் ஆக்கியிருந்தேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். ஆனாலும் வந்து டேஸ்ட் வைஸ் சொல்ல போனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக பிலோஸ் தான் பொரிச்சேன். இது வந்து பனானா ஃப்ளிட்டர்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதோட ரெசிபின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணலேண்டா. இதோட ரெசிபியை நான் தனியாக ஒரு வீடியோவாக என் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பனானா ஃப்ளிட்டர்ஸை கோழி குட்டு வாழைப்பழம் அப்படின்வாங்க, அதில் தான் செஞ்சேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வாழைப்பழத்தில் செஞ்சால். அதைத்தான் வந்து நான் இப்போ ஃப்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஃப்ரை ஆகி வந்ததுக்கு பிறகு கருப்பட்டி பானியில் வந்து இதை போட்டு சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ எல்லாம் டீ டைம் ஸ்நாக்ஸாக எதுவுமே செய்கிறதே இல்லை. எனக்கு செய்ய கிடைக்கிறோம் இல்லை. அசருக்கும் பாங்கு வந்து பகல் லஞ்ச் எடுத்த உடனே கொஞ்சம் நேரத்தோடு செல்கிற மாதிரி தான் நீக்கும். உடனே சாப்பாடையும் தின்னுட்டு டீ டைம் ஸ்நாக்ஸாக திங்கிறதுக்கு ஏலா சுட்டி இப்போ மிச்சம் வந்து நான் ஸ்நாக்ஸ் ஒன்றும் செஞ்சு கொள்ளுறல்ல. இன்றைக்கி கொஞ்சம் பனானா இருந்ததால் தான் இந்த பனானா ஃப்ளிட்டர்ஸ் வந்து எனக்கு செஞ்சு பட்டுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.